டைம் பாருங்க ப்ளீஸ்.
போட்டோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம aswin charuவோட வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அஞ்சாவது மாதம் ஃபங்க்ஷன் தான் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதான் அந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரப்பவே ஒரு தட்டு வந்து நாங்கள் எடுத்துருந்தோம். வீட்டிலேருந்து எடுத்து வர மறந்துட்டோம். ஃப்ரூட்ஸு என்னடா அது அதில் ஒவ்வொன்றும் வருதுன்னு பார்ப்பீங்க, அப்படிதான் வாங்கியிருக்கோம். ஓகேவா?
ம்.
எப்படிங்க அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம்? ஒரே மாதிரி பழம் வைக்கணுமா?
ஏன் அங்க போய் வச்சுக்கலாம்ல?
இல்லைங்க, இப்படியே வச்சுக்கலாம். அங்கேருந்து போய் இறங்கணும். இப்பயே ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சான்னு தெரில. நம்ம சூப்பராக நேரமாக வேற கிளம்பி போகிறோம். ஓகேவான்னு பாரு.
ஆ.
ஆ,
ம்.
பூ எங்க இங்கே வைக்கிட்டா?
ம்.
பூவு, அப்புறமா வளையல், வள மஞ்சள், குங்குமம், தாலிக்கீரை எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுலயே இருக்கு. வளையல் இப்படி வச்சிருவோமா?
ம்.
ஆ,
ம்.
இங்க இருந்து ரெண்டு ஆரஞ்சு தூக்கி ஒல்லி வச்சிருக்கேன். எங்கெங்க வைக்கிறது?
வை, அது மேலே வை.
இப்படி வச்சுட்டா?
ஆ, அவ்வளோதான்.
ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க தட்டு. இந்த தட்டை ரெடி பண்றதுக்கு நாங்க இப்போ ஒரு மணி நேரம் ஒவ்வொரு கடையை தேடி கண்டுபிடிச்சோம். ஆ, அவ்வளோதான்.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம போக வேண்டியதான். நேரா கடையே இல்லை.
பைபாஸில் கடையே இல்லை.
ஒரு அஞ்சாறு கடை தேடி பார்த்தா அஞ்சாறு கடையில பாத்தீங்கன்னா பூவே இல்லை. சரி கிளம்பலாம். கண்ட கண்ட கண்டா.
நீங்க வர மாட்டீங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாதானப்படுத்துறதுக்கு.
நான் ஒரே
ஏய், அவர் டியூட்டி போனாரா? சொல்லுங்க. ஆமான்ட்டு போட்டோ எடுத்தீங்களா யாராவது? எடுப்பாங்கன்னு யாரும்
இந்த வளையல் போடும்போது ஒரு போட்டோ எடுக்கணும்.
அப்படியே இங்க பாருங்க. எங்க கேமரா இங்க பாருங்க.
எல்லா எல்லா கேமராவும் பாருங்கக்கா. அந்த அக்கா எந்த கேமரா பாக்குறதுன்னு தெரியல. ராஜா வேற இந்த பக்கம் இருக்கிறான். முடியெல்லாம் முன்னாடி இருக்க சொல்ல.
பூ ரெண்டு பேரும் போஸ் கொடுத்துட்டு அப்புறம் போடுங்க. மேல போடுற மாதிரி.
அப்படியே இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
இல்ல அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க பசங்க.
நாங்க சாப்பாடு ஊட்டும்போது
எங்க அஸ்வின் மிளகா காரசாரமா ஊத்து.
கணக்குல
என்னங்க ஒரு மாமானா நல்லா காரசாரமா ஊத்துறது.
இப்ப
இப்ப ஸ்கூல் ஜாயின் பண்ண அப்புறம் அழுறேன்
ம் எதுக்கு அழுற?
அழுவேன்.
இவ்வளவு தெளிவா பேசுற, எதுக்கு அழுவுற?
நாளைக்கு தான் போய் அழுவேன்.
நாளைக்கு தான். இப்ப இன்னைக்கு நைட்ல இருந்து அழுதினா தான் உங்க அம்மா நாளைக்கு ஸ்கூல் அனுப்ப மாட்டாங்க. ஆஹ் அழு, இப்ப அழு.
எப்படி போய் தான் ஆகணும்னு சொல்லிச்சு. அழுது காமிச்சிரு, அழுது காமி, அழுது காமி.
எப்படி அழுவுன்னு அழுது காமி. நீ அழுதினா அங்க ஸ்கூல்ல பிள்ளைங்க எல்லாம் உன்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா?
யாரு யார் துர்காக்கா பிடிக்குமா, உன் மாமா பிடிக்குமா? யாரு பிடிக்கும்?
ஓ அப்பாவை பிடிச்சதெல்லாம் இருக்கட்டும்.
அப்பா.
நீ இவங்க ரெண்டு சொல்ல, அப்பதான் விடுவோம்.
சரி இரு, உங்க அப்பாவை பிடிக்குமா உங்க அம்மாவை பிடிக்குமா?
எங்க அப்பா.
அம்மாவை பிடிக்காதா? ஏ இனிமே அவனுக்கு சோறு போடாத. அப்படியே சாப்பாடு ஊட்டின மாதிரி போட்டோ எடுத்தா போதும். என்ன aswin வரும்? aswin இருடா.
அஸ்வினுக்கு ஒரு சாப்பாடு மட்டும் கொடுங்க, போதும் போதும்.
ஒரு சாப்பாடு தயிர் சாப்பாடு கொடுத்துருக்கேன். ஆ எல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. எங்கடா வா, எங்க ஆளை காணோம்னு சொல்லி பாக்குறேன். நேத்திக்கு
நேத்துக்கா
பயங்கரமா இருந்தது, பலூன்ல கொட்டினது. இருந்தாலும் பரவாயில்ல, நேத்தி கிடக்கல வச்சுக்கோ.
அவ்வளவுதான், வச்சிடலாம் வாங்க, ட்ரீட் தானே.
அதான் அந்த பாட்டு ஒரு லைன் பாடுறது. போயிட்டு வா.
ராஜா நான் போறேன்.
இப்ப அவனை வர சொல்றியா இல்ல நீ போ.
வரியாடா?
எப்படி அவங்க ஜோடியா போனாங்க?
வாடா, ஏய் வாடா
என் ஜோடி நீ தானே, ஏன் இங்க போனாலும் வர மாட்டேன்?
ம்.
வாடா. அக்கா ராஜா வர சொல்லுங்கக்கா, நானும் ஜோடியா போறேன். வாடா, என் ஜோடி வர சொல்லுங்கக்கா, வாடா.
ஏன் ஜோடி வர சொல்லுங்கக்கா.
சரி போ, நான் வீடியோ எடுக்கிறேன் போ.
இருக்கா
ஏண்டா அந்த பிள்ளை ஆசையா கூப்பிடுது, போடா.
எனக்கு அங்க போனா என்ன பண்றதுல ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
நீ சோறு அந்த பிள்ளை ஊட்டுறது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்டா. ம் இந்த போ அப்படி இந்த வந்த வேலை முடிஞ்சது போ.
அவ்வளவுதான். பாப்பா கூட விளையாட போயிருக்காரு. என்ன சாப்பாடு தரும்? தேங்காய் சாப்பாடு தான்.
ஓகே, எல்லாரும் பாத்தீங்கன்னா சாப்பிட உட்காந்தாச்சு.
இருடா.
என்ன ஆப்பிள் சாப்பிடுறது தட்டுல கொஞ்சம் நிறைய இருக்குன்னு சொல்லி சர்மா ஒண்ணு எடுத்துட்டு வந்துருச்சு.
ஐயோ வாங்க சாப்பிடலாம். சிச்சு இங்க பாரு. ஹாய் ராஜா இங்க பாரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சிச்சு வா.
வீடியோ போட்டு நீங்க மாஸ்டர் பார்க்காத மாதிரி போடுங்க.
மாஸ்டர் பார்க்க மாட்டாரு. இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாப்பாடு தான். சரி ஓகே, இன்னைக்கு என்ன புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய், லெமனு, தக்காளி, அப்பளம், வடை, பொரியல், சாம்பார். ஆனா இந்த இலையில மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்பிள் இருக்கு.
நாங்க எடுத்துட்டு வந்து சுட்டது
நீ தள்ள, நான் பின்னாடி வந்துருவேன்.
பைப்புல போட்டு அழுத்துற மாதிரி
அழகா மெதுவா
உடஞ்சிர மெதுவா.
ஒரு வளையல் கூட இன்னும் உடையலையே.
உடஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான். மெதுவா.
இரு இரு இரு, இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, போன் பார்த்துட்டே போடு.
இங்க பாரு, இங்க பாரு.
போஸ் கொடுத்துட்டே போடு.
ஆ ஆ இப்ப போடு.
இந்த போஸ் கொடுத்துட்டே போடு.
இவனுக்கு ஏ போஸ் வேற கொடுக்குறான்.
போச
இங்க பாருங்க, சோப்புல கை வச்சு எப்படிடா ஒரு கையில
ஒரு கையில போச.
ஏய் எப்படா நீ இப்படிலாம் பண்ற?
அத்தைக்கு ஊட்டி விடு.
அப்படியே விடுங்க.
ஆ ஆ ஓய் போச போஸ் கொடுத்துருக்கா.
போஸ் கொடுத்துட்டு இருக்கானா? இங்க பாருங்க, ஸ்டைலா சாப்பிடுறானா?
ராஜா மாமாக்கு சாப்பிட்டு காமிச்சு. ராஜா மாமா
அங்க ஒரு எங்க பாக்குறது?
எனக்கு
எங்கேயாவது பாருங்க.
ஐயா உங்க போன ஒரு டைம் பாருங்க ப்ளீஸ்.
இந்த போனா
எல்லாம் அங்க பாரு. ஹாய்
உனக்கு எப்படி? பாய்.
பாய் சொல்லிச்சாரு. ஆ சரி. ஏய் வாடா.
சக்க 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 சக்க.
வாங்க.
போ அப்பாட்ட.
Okay friends, Ashwin sir வளைகாப்பு முடிஞ்சு செம்ம ஜாலியா போணுச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பெருசா யாரும் வரல, ஏன்னா அவங்களோட ஃபேமிலி சர்க்கிள்ல தான் வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாங்க ஒரு நாலு நாலஞ்சு ஃபேமிலி பாத்தீங்கன்னா வந்திருக்கோம். மற்றபடி வேற யாருமே வரல. ஏழாவது மாசம் வந்து கிராண்டா பண்ண போறோம். அதனாலதான் இதை வந்து சும்மா அவங்க அம்மா வீடு செய்யறாங்க அப்படிங்கறதுனால அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க போல. சாப்பாடுலாம் சூப்பரா இருந்துச்சு. அந்த அஞ்சு வகை சாப்பாடும் பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவும் பாட்டியும் செஞ்சாங்க.
பாட்டி ஆ
பாட்டியும் அவங்க அப்பா ஏதோ சொன்னாங்க, மொத்தம் அவங்களே வீட்லயே செஞ்சாங்க போல. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்ப நாங்க அப்படியே நேரா வந்து பாத்தீங்கன்னா ராஜா சர்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எவ்வளவு நாள் திருப்பூர் வந்திருக்கோம், அவங்க வீட்டுக்கு போகவே முடியல. வந்துட்டு போறப்பெல்லாம் அடடா வீட்டுக்கு போயிருக்கலாம் போயிருக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தோம். இந்த டைம் நேத்துக்கு நைட்டே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், இந்த தடவை போயிட்டு ராஜா வீட்டுக்கு போயிட்டு தாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு பார்த்துட்டு நேராக நம்ம கோயம்புத்தூர் கிளம்ப வேண்டியதான்.
ஆமா.
ஒரே டயர்டு தான். காலையில் ஒரு ஃப்ரெஷ் ஏங்க அதுக்கப்புறம் இருக்க மாட்டேங்குது.
இங்க பயங்கர ஹீட்டா இருக்குல்ல.
கோயம்புத்தூர் தவிர வேறு எந்த ஊர்லேயும் நம்மளால இருக்க முடியாது.
இருக்க இருக்க முடியாது கண்டிப்பா.
நம்ம ஊரில் எப்படிங்க போய் நம்ம இருக்கிறது?
நம்ம ஊர்லலாம் இருக்க முடியாது, சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் தான்.
பிள்ளைங்க தாங்க மாட்டாங்க.
அங்க நம்ம ஊர்லலாம் பயங்கர வெயிலா இருக்கும்.
ம் ம் படாத சர்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கஷ்டம்.
அங்கே பாரு, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சர்மா வீட்டுக்கு தான் வந்தோம். வளைகாப்பு முடிஞ்சு இப்போ சர்மா நமக்காக பிரியாணி பண்ணியிருக்காங்க.
சங்கட குஸ்காவா இருக்கு, லைட்டா குழஞ்சிருச்சு ராஜா.
சங்கட குஸ்காவா? சிக்கன் பிரியாணி.
நல்லா இருக்கு பேரு சங்கட பிரியாணி.
சங்கட ரிஸ்க் அந்த பையனாச்சே. அந்த பையன்
கம்மி கம்மியா போடு சர்மா, பாசெல்லாம் சாப்பாட்டுல காமிக்க வேணாம்.
அக்கா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கக்கா, எனக்கு
கொஞ்சமா போடு.
கம்மியா போடு, அப்பதான் அடுத்த அட்டம்ப்ட் நாங்க வாங்குவோம்.
நிறைய போட. இல்ல ஆனியன் இங்க வச்சுக்கோ.
என்னம்மா எப்படிம்மா இருக்கு? சூப்பரா இருக்கா?
அவர் குலோப் ஜாம் சாப்பிட்டு சொல்றாருக்கா. இரு,
வேண்டாம், ரொம்ப சாப்பிடாத, சாப்பாடு சாப்பிடலாம். குலோப்ஜாம் வேண்டாம், அது நல்லா இல்ல, வேண்டாம்.
வேணாம், சாப்பாடு சாப்பிடலாம்.
வாய் பாரு எப்படி இருக்குன்ட்டு.
குலோப்ஜாம் வேண்டாம்,
பிடிக்காது.
அது நல்லா இல்ல, உடம்புக்கு ஒத்துக்காது.
ராஜா எடுத்து குடுறா. இரு, இன்னொரு தட்டுல லைட்டு தண்ணி வச்சு ஊத்திக்கிறேன்பா.
ஏன் குழஞ்சு போச்சு?
நாங்க தான் சொன்னோம், குழஞ்சாதான் சீக்கிரம் ஜீரணம் ஆகும், குழஞ்சாதான் பிரியாணி பிடிக்கும்.
எங்களுக்கு அப்படிதான் பிடிக்கும்.
தட்டு எடு ராஜா,
அதுதான்.
பரவாயில்ல, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்மா பண்ணியாச்சு. இருப்பா,
எடு ராஜா டக்குன்னு இரு.
அப்படியே நீ நீங்களும் போட்டு
இரு ராஜா.
வாசமே பயங்கரமா இருக்கு.
சாப்பிடுங்க.
ஆ உப்பு காரம்
வாசம் நல்லா இருக்குல்ல?
டேஸ்டும் நல்லா தான் இருக்கு.
உப்பு மட்டும் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன்க்கா. உப்பு கம்மியாக போட்டிருக்கேன், ஓகேவா? இல்லை ரொம்ப படுங்காலமாக இருந்தாலும் அப்படியே சொல்லிடுங்க. இல்லை ராஜா நான் வேணாம்.
உப்பு வேணுங்கிறவங்க தூவி விட்டுக்கோங்க.
ஆ ஒரு ஒருத்தவங்க ரொம்ப சப்புன்னு சாப்பிடுவாங்க, அதனால நான் கம்மியாக போட்டேன்க்கா. கச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
நல்லா இருக்கு. உப்பு மட்டும் லைட்டா பத்தல, மற்றபடி ஒண்ணுமே இல்லை. இல்ல
உப்பு தான்
உப்பு மட்டும் தான் பத்தல, மற்றபடி எல்லாமே ஓகே. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கொலையில நல்லா தான் இருக்குதா?
இந்த சூடா சா நல்லா தான் இருக்கு.
ம்.
இப்படிதான் இருக்கணும். இன்னும் விதையா இருந்தா நல்லா இருக்காது.
அது ஒரு ஜீரணமாகும்.